அவனுக்கு எங்கே போனாலும் கக்கா ப்ராப்ளம் இருக்கு.
சும்மா கண்ணே தெரியுது. கும்பாபிஷேகம்.
ஆ.
ஸோ அதனால டெக்கரேஷன் வேலைலாம் நடந்துட்டு இருக்கு. சாண்டலியர்லாம் போட்டு.
இல்லை, வேண்டாம், கட் பண்ணிடு.
யாராச்சும் நீர் யானை நினச்சிக்க போறாங்க உன்னைய.
ஒத்து.
ஆக்சுவலி நான் ஸ்கூல் போகிறப்ப இந்த மாதிரி தான் எங்கள் அம்மா தோசை வச்சுட்டு இந்த மாதிரி தான் எனக்கு கட்டி தருவாங்க.
ஆ. ம். ம். ம்.
நான் ஸ்கூல் போயிட்டு சாப்பிட்ட ஞாபகமாக இருக்குது இப்போ எனக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த டப்பா கூட வச்சு சாப்பிட்றேன்.
A few moments later.
என்ன பண்ணுது?
ஹாய் காய்ஸ், நாங்கள் வந்து இப்போ திருச்செந்தூர் முருகன் கோவில் வந்திருக்கோம்.
என்ன பண்ணுது?
இப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டு எனக்கு அர்ஜென்ட்டாக வயிற்றுல ஒரு பிரச்சனையாக இருக்குது.
என்ன பிரச்சனை?
அது வெளியே சொல்லக்கூடாது அப்பா. ஸோ அந்த வேலையை முதல் முடிக்கணும். அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும்.
ஓகே கைஸ், நான் நக்கல்லாம் பண்ணலை, அவனுக்குள்ள பிரச்சனையை தான் நான் சொல்கிறேன். அவனுக்கு எங்கே போனாலும் கக்கா ப்ராப்ளம் இருக்குது. அதில் கக்கா வந்துடும், வந்துடும், காலைல எந்திரிச்சாலும் வந்துடும். But I am so feeling hungry.
உன் எல்லாருக்குமே வரும் தானே, எனக்கு மட்டும் தான் வருதா புதுசா?
I am so feeling hungry. எனக்கு ஒரு நல்ல பூஸ்ட் குடித்தா நல்லாயிருக்கும்னு தோணுது.
புதுசா
ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பூஸ்ட் குடிச்சிட்டு அடுத்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கடலில் குளிக்க போகலாம். ஸோ கடலுக்குள்ளே வந்துட்டோம். குளிக்கிற குளிச்சுட்டு
பார்த்து குழி, யாராச்சும் நீர் யானை நினச்சிக்க போறாங்க உன்னைய.
ஒத்து குளிச்சு முடிச்சுட்டு அந்த திருச்செந்தூர் சாமிக்கு வந்து ஒரு வணக்கத்தை போட்டு கிளம்ப வேண்டியதான்.
One eternity later.
கையெல்லாம் மணல், சை
ஃபுல்லா உப்பு தண்ணியா இருக்கு. குளிச்சிட்டோம் ஆக்சுவலி.
மண்டை ஃபுல்லா ஆல்ரெடி களிமண், இன்னும் மண்ணு. நீ எப்படி தெரியுமா இருக்க? கடல் கன்னி மாதிரி இருக்க.
ஆக்சுவலி எனக்கு இந்த கடல்ல குளிக்கிறதெல்லாம் பிடிக்காது. ஏன்னா உப்பு தண்ணியா இருக்குமா, அது ஒரு மாதிரி ஸ்டிக்கினஸா இருக்கும். இது வரைக்கும்
நான் இந்த வீடியோவை கண்டிப்பா போடுவேன்டாப்பா.
நான் கடல் தண்ணியில எல்லாம் குளிச்சதே இல்லை. ஆக்சுவலி கடல்ல குளிச்சுட்டு இந்த தலைலாம் காயிட்டோன்னு சொல்லி வெயிட் பண்ணிருக்கோம். அந்த கேப்ல ஒருத்தவங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்களேன். வெயில் அடிக்குது guys. இங்க பாரு, பாருங்க கைஸ், அப்படியே கடலை படுத்துட்டான்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
Thanks. இப்போ வந்து தரிசனம் பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கோம். எஸ், ஃபைனலாக வந்து சாமி பார்த்து முடிச்சாச்சு. செம்ம ரஷ்ஷு, செம்ம கூட்டம். என்ன அப்படின்னா கும்பாபிஷேகம் வந்து நடக்கிறனால இன்னைக்கு தான் வந்து ஃபைனல் டேவா. அதுக்கப்புறம் வந்து சாமியை வந்து எடுத்து வச்சிருவாங்களாம். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் காமிப்பாங்க போல்.
48 நாள் ஆகுமா?
48 நாள் ஆகும் போல். ஸோ அதனால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒரு லக்கியாக வந்து வந்துட்டோம். So we are very happy.
அதுவும் சாமியை கிட்டக்க ஸ்பெஷல் தரிசனத்தை நான் பார்த்தோம்.
ரொம்ப ஸ்பெஷல் தரிசனத்தில் பார்த்தோம். We are very happy. நம்ம சேனலுக்காகவும் நம்மளோட இந்த மக்களுக்காகவும் வந்து கண்டிப்பாக நான் ப்ரே பண்ணியிருந்தேன். ஸோ
இந்த மாதிரி பொங்கல் செய்ய கற்றுக்க.
எப்படி இருக்கு?
நெய் மிதக்க மிதக்க அப்படியே வெந்தோம். அப்படி அப்படி அச்சக்குன்னு இறங்குது உள்ளாக்க. என்ன?
Back to Trichy.